கூடிய சீக்கிரம் தளபதியோட வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ திமுகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். போன வாரம் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூர்ல நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தளபதி இந்த பொதுக்குழு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுத்தாரு. முக்கியமா திமுகவை வறுத்தெடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதியோட பேச்சை கேட்டு கடுப்பான திமுகவோட பேச்சாளர்கள் மேடைக்கு மேடை கதறிக்கிட்டு இருக்காங்க. இவரை எப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு திமுகவினர் இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த வாரம் நடந்து முடிஞ்ச பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அதாவது என்னோட தலைவர் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சோ இதை வச்சு இப்ப திமுகவினர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னா 300 கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸ் கட்டியிருக்கணும். ஆனா நடிகர் விஜய் போன வருஷம் 80 கோடி ரூபாய் தான் டாக்ஸ் கட்டியிருக்காரு. அப்போ மீதி 220 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டாம அரசாங்கத்தை ஏமாத்தி இருக்காரு. இதை சும்மா விட்டுறாம ஆட்சியில இருக்க பாஜக கூடிய சீக்கிரம் நடிகர் விஜயோட வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்தணும். அப்படி நடத்திட்டாங்க அப்படின்னா விஜய்க்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நாங்க ஒத்துக்கிறோம். ஒருவேளை நடிகர் விஜயோட வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்தல அப்படின்னா விஜய் தான் பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்ட்டு திமுகவினர் இப்ப சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே திமுகவினருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா 1000 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொன்னது, வரப்போற காலங்கள்ல தளபதி 1000 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாரு. ஏன்னா அவரோட வளர்ச்சி அப்படி இருக்கு. அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினாரு. ஆனா திமுக தற்குறிகள் இப்பவே தளபதி 1000 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.